பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் மிக அருமையாக வழங்கியிருக்கிறார்கள். அதுபோலவே தலைமை உரையினை காவியப்புலவர் புதுகை வெற்றிவேலன் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது ஐயா பச்சையப்பன் கல்லூரியினுடைய மேனாள் தமிழ் பேராசிரியரும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை வழங்க இருக்கிறவருமான ஐயா ஞானசுந்தரம் ஐயா அவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்கிறோம். திருக்குறளுக்கான பணிகளை திட்டமிட்டு செய்ததிலே குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பிடம் உண்டு. அதனை வந்து வெற்றிவேலன் ஐயா அவர்களே குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த விழாக்கள் நடக்கிற போதெல்லாம் அவரே வந்து இருப்பதையும், குன்றக்குடி அடிகளார் உணவு அருந்துகிற இடங்களுக்கு வந்து எல்லோருக்கும் என்ன உணவு வேணும்னு பார்த்து பரிமாறுகிறதுக்கு வர்றவங்க கூட அவரும் வந்து செல்கிற அந்த பேரன்பு மிக்க காட்சிகளும் நமக்கு நினைவிலே இருக்கிறது. அது குறிப்பா திருச்சியில் ஐயா மணிவேலன், அவங்க மணிவேலன் தானே அவங்க பேரு, பக்கமாக ஏற்காடு, அவங்க அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளராக இருந்தபோது பெரிய மாநாடுகளை எல்லாம் எல்லா மாவட்டத்தினுடைய நண்பர்களையும் ஒருங்கிணைத்து நடத்திய போதெல்லாம் குன்றக்குடி அடிகளார் உணவு அருந்தி கொண்டிருக்கிற உணவு இடைவேளையின் போது உணவு அருந்தி கொண்டிருக்கிற இடங்களுக்கு இடையிலே ஐயா அவர்கள் பயணித்து வருவார். இந்த திருக்குறளை ஒரு புதிய வெளிச்சம் பாய்ச்சியதிலேயும் திருக்குறளுடைய கருத்துக்களை இன்றைக்கு கூட அதனுடைய விவாதங்களிலே நாம் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறோம். அதனுடைய கருத்தாழமிக்க தருக்கங்கள் தமிழ் மண்ணிலே சங்க இலக்கியம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. ஐயா வள்ளுவர் குறள் வழி குழுமத்தினுடைய நிறுவனர் ஐயா அவர்கள் இருக்கிற போது அவங்கெல்லாம் தினந்தோறும் ஆய்வு நடக்கிறது. அங்கெல்லாம் போய் என்னால் நிற்கக்கூட முடிவதில்லை. நாள்தோறும் மிகச்சிறந்த ஆய்வுகள் நடக்கின்றன. திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்தை பேசி இருந்தாலும் எந்த உருவ வழிபாட்டையும் அவர் முன்னிறுத்தி இருக்கவில்லை என்ற செய்தியை பார்க்கிறோம். ஒரு அப்சாக்ட் நவுன் என்று சொல்வார்கள். ஒரு கடவுளுடைய தன்மைகளை திருக்குறள் பேசுகிறதே தவிர கடவுளுடைய உருவங்களை குறிப்பிடவில்லை. இந்து கடவுளாக அறியப்படுகிற இந்திரனை குறித்தும் ஸ்ரீதேவி மூதேவியை குறித்தும் வாமன அவதாரம் குறித்தும் கூட திருக்குறள் பேசி இருக்கிறது. ஆனால் விமர்சன கோணத்தில் பேசி இருக்கிறது என்பதை அறிவோம். பொறிவாயில் ஐந்து வைத்தான் என்று சொல்லுகிற அந்த செய்தியின் போது இந்திரனே தாரும் கரி என்று திருவள்ளுவர் கொண்டு வந்து முடித்தார். அதுபோலவே ஸ்ரீதேவி மூதேவி என்கிற செய்திகளை சொல்லுகிற போது கூட அவனுடைய மடியுளால் மாமுகடி என்ப மடியிலால் தாழ் உளால் தாமரையினால் என்று எழுதுகிறார். சுறுசுறுப்போடு உழைத்துக் கொண்டிருக்கிறவனுடைய கால்களுக்கு கீழே திருமகள் இருப்பாள் என்று எழுதிய அந்த திருக்குறளுடைய மிக முற்போக்கு செய்திகளை குன்றக்குடி அடிகளார் பல முறை மேடைகளிலே நாம் பேச கேட்டிருக்கிறோம்.
கூட்டம் ஒரு ஆதாரம். அப்படி திருக்குறளுக்கான மிக ஆழ்ந்த பொருட்களை இந்த தமிழக மேடைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஐயா அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி அரங்கம் முழுவதும் இருக்கிற பல்வேறு ஆளுமைகளை நாம் பார்க்கிறோம். இணைப்புரை என்கிட்ட ஒப்படைச்சிருக்கிற தம்பி பொற்பு அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்பதற்காக என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். அன்பிற்குரிய திருவை பாபு அவர்கள், சி வி ரவிபாரதி அவர்கள், தாமரைக்குடம் ஐயா அவர்கள், எங்களுக்கெல்லாம் மின்வாரி ஐயா ராமலிங்கம் ஐயா, முனைவர் ராமலிங்கம் ஐயா அவர்கள், எங்களுக்கெல்லாம் மின்வாரியத்திலே பதினான்கு ஆண்டுகள் காத்திருந்த பதவி உயர்வை தந்த எங்களது அன்பிற்குரிய தலைமை பொறியாளர் அவர்களும் இந்த நிகழ் அமைப்பில் தொடர்ந்து வருகிறார்கள். உங்கள் எல்லோருக்கும் வரவே நெல்லை தீபன் அவர்கள் பின்னாடி அமர்ந்திருக்கிறாங்க. ஐயா சொல்கேலான் வி கிரி கவிஞர் வந்திருக்கிறாரு. நம்முடைய சுப சந்திரசேகரன் இருக்கிறாங்க. எல்லோரும் எல்லோருக்கும் அன்பான வரவேற்பு. குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. நமக்கு முன்பே வந்து திருக்குறள் சொன்ன குழந்தைகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, நண்பர்களே, குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்வினுடைய தொடக்கமாக, அதாவது இந்த நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்து பேருரை ஆற்றுவதற்கு யார் பொருத்தமானவர் என்பதிலே நமது அன்பிற்குரிய ஐயா நம்முடைய புதுகை வெற்றிவேலன் அவர்கள் மிகச்சிறந்த ஆளுமை ஒருவரை தேர்வு செய்திருக்கிறார். சென்னையில் மட்டுமல்ல, தமிழகமெங்கும் நடக்கிற எல்லா இலக்கிய நிகழ்வுகளிலேயும் கருத்தரங்குகளிலேயும் ஐயாவுடைய உரைகள் மிக நேர்த்தியானவை. மிக நேர்த்தியானவை என்பதோடு மட்டுமல்ல, அந்த தலைப்போடு எப்பொழுதும் இணைந்து பயணிக்கிறவர் ஐயா அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி நான்கு வரை மூன்று ஆண்டுகள் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர். செம்மொழி நிறுவனத்தினுடைய முதுநிலை ஆராய்ச்சியாளராக இருந்த அவர் இப்பொழுது அதே நிறுவனத்தின் துணைத் தலைவராகவும் பணியாற்றி வருகிறார் என்பதை நாம் அறிவோம். சுவடியியல், பதிப்பியல், இலக்கணம், நடையியல் என்று இதுவரையில் ஐயா அவர்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருப்பதாய் இணையம் சொல்கிறது. கொஞ்சம் சரி செய்தால் எண்பதுக்கும் மேல் இருக்கும் என்று நினைக்கிறேன் நான். தமிழாய்வு பணிகளுக்காக பல்வேறு வெளிநாடுகளிலே ஐயா அவர்கள் பயணித்திருக்கிறார்கள். உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிலேயும் கலந்து கொண்டிருக்கிற ஐயா அவருடைய உரையிலே நமக்கு பல்வேறு செய்திகள் கிடைக்கும். இன்று திருக்குறளை குறித்தும் குன்றக்குடி அடிகளாரை குறித்தும் புதிய செய்திகளை நமது செவிகளின் வழியாக வாங்கி நெஞ்சத்திலே நிரப்பிக் கொள்வோம். கைத்தட்டல்களுக்கிடையே இந்த நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்து பேருரை ஆற்ற வருமாறு ஐயா ஈசு ஐயா அவர்களை அன்பு பாராட்டு. வந்துட்டாங்க.